இல்லை அண்ணா.
அப்படியா?
அண்ணா அண்ணா வந்த வழி எந்த வழி அண்ணா, வந்து வந்து போனதண்ணா.
வந்த வழி எந்த வாழி, வந்த வழி
அண்ணா வந்த வழி எந்த வழி அண்ணா, வழி மறந்து போனதண்ணா.
வந்த வழி இந்த வழி
அண்ணா கண்களுமே சோறுதண்ணா, எனக்கு காலை என்று போகுதண்ணா.
கண்களுமே
அண்ணா வயிற்று வாலி கூதண்ணா, எனக்கு வழி மறந்து போகுதண்ணா.
வைத்தவா
அண்ணா தலைய வாலி கூதண்ணா, எனக்கு கத்தலையும் நோகுதண்ணா. அண்ணா இந்த வனத்திலே வரும்பொழுது எனக்கு வழியெல்லாம் தெரியவில்லை, கால்கள்லாம் பயந்து போகிறது, கண்கள் எல்லாம் சோர்கிறது அண்ணா.
என்ன தெரிவிக்கிறார் தம்பி அர்ஜுனா?
அண்ணா நல்ல தண்ணி தாகம் பாது அண்ணா, நான் உனக்கு போகுது அண்ணா. பச்சை தண்ணி தாகம் பாது அண்ணா, பல்லு வந்து போகுது அண்ணா. இனியும் உங்களோடு நான் வைகுந்தம் வரப்போவதில்லை அண்ணா. அண்ணா அண்ணா அண்ணா.
அர்ஜுனா, 32 அழகு படைத்தவன், வில்லிலே விஜயன், போரிலே வல்லவனாக வாழ்ந்து வந்தாயே அர்ஜுனா. நீயோ தெய்வேந்திரன் மலை வந்தவுடனே எங்களை விட்டு நீயும் இறந்து விட்டாயப்பா. உன்னுடைய திருமுகத்தை நாங்கள் எந்த ஜம்மத்தில் காண போகின்றோம் தம்பி அர்ஜுனா? எந்த ஜம்மத்தில் காண போகின்றோம்? அண்ணா தர்மபூபதி அண்ணா, நம்மளுடைய அர்ஜுனனோ இந்த வனத்திலே வந்தவுடனே அண்ணவன் இறந்து விட்டான்.
பீமா, என்னப்பா தெரிவிக்கின்றாய்? இந்த இந்திரனுடைய மலையில வந்த உடனே தெய்வந்திரன் மலையில் நம்முடைய தம்பி அர்ஜுனனும் மறைந்து விட்டாரா? தம்பி அர்ஜுனா, உன்னை நான் எப்பொழுது காண போகிறேன்? என் பிறப்பிலே உன்னை பார்க்க போகிறேன் அப்பா. நீயோ ஒரு பிடிவாத குணம் உள்ளவன். ஒரு காரியத்தை செய்து முடிக்க வேண்டுமானால் அதை மனதில் வைத்து செய்து முடிப்பாய். அப்பேற்பட்ட குணம் உள்ளவன். ஆனால் உன்னை போல ஒரு தம்பி என்னோடு வந்து நான் பிறக்கப் போகிறானா? என்னுடைய வார்த்தைக்கு மறுபேர்த்து பேசாதவன் நீ என்னை விட்டு பிரிந்து விட்டாய தம்பி அர்ஜுனா.
நாம் எல்லாம் என்னடா பாவம் செய்தோம்? எதற்காகடா இந்த நிலை? எதற்காக இந்த நிலை வர வேண்டும்? என்ன செய்வேன், ஏது செய்வேன் அர்ஜுனா தம்பி அர்ஜுனா?
என்ன செய்வேன் ஏது செய்வேன் அர்ஜுனா தம்பி அர்ஜுனா.
ஐயோ எந்த வீர வந்ததானா அர்ஜுனா தம்பி அர்ஜுனா.
இந்த நீதி சேர்ந்தவா அர்ஜுனா தம்பி அர்ஜுனா.
ஐயோ வெயிலால் வீயலாடா அர்ஜுனா தம்பி அர்ஜுனா. தம்பி
வீரா அர்ஜுனா தம்பி அர்ஜுனா.
தீரியாலே புனைவிருந்த அர்ஜுனா தம்பி அர்ஜுனா. தம்பி
அர்ஜுனா தம்பி அர்ஜுனா.
காண்டிபத்தை பெற்றவாளே அர்ஜுனா தம்பி அர்ஜுனா.
காட்டிவார்த்தை பெற்றவன் அர்ஜுனா தம்பி அர்ஜுனா.
அர்ஜுனா ஆனா கல்மணியே புனைவிருந்த அர்ஜுனா தம்பி அர்ஜுனா. தம்பி
கண்படியே நான் பிடித்து அர்ஜுனா தம்பி அர்ஜுனா.
காண்டிபத்தோடு நீ பிறந்ததனால் காண்டிவா என்று அழைப்பார்கள். வில்லால் நீ பிறந்த காலத்தால் வில் விஜயா என்று சொல்வார்கள். அந்த தெய்வத்திற்கு நீ தத்து மகனாக பிறந்தவன், வீரத்திலே சிறந்தவன் தம்பி. உன்னை அழகு நான் சொல்ல வேண்டுமானால் ஆடா தோளிலைதோ மாலை அர்ஜுனா தம்பி அர்ஜுனா.
தோளிலே தோழந்திமார் அர்ஜுனா தம்பி அர்ஜுனா.
தொப்பையில மாசிறப்போ அர்ஜுனா தம்பி அர்ஜுனா.
உனக்கு தொப்பியிலே அமதையேத்தம் அர்ஜுனா தம்பி அர்ஜுனா.
மார்புடைய பச்சரேக அர்ஜுனா தம்பி அர்ஜுனா. தம்பி
பாபிகை பச்சரே அர்ஜுனா தம்பி அர்ஜுனா.
உனக்கு மத்ததல்ல அர்ஜுனா தம்பி அர்ஜுனா,
அர்ஜுனா தம்பி அர்ஜுனா,
மல்லை வீண அர்ஜுனா தம்பி அர்ஜுனா,
அர்ஜுனா தம்பி அர்ஜுனா,
பாதமெல்லாம் செந்தாமரை அர்ஜுனா தம்பி அர்ஜுனா.
அர்ஜுனா தம்பி அர்ஜுனா.
தம்பி தோளிலே தோஷமான தொப்பிலே மார்சலம்பு வல்லிலே பரசவீன பாதமெல்லாம் செந்தாமரை என்று சொல்லப்பட்ட நீ 32 அழகையும் படைத்தவன், அழகிலே சிறந்தவன். நீ எங்களை விட்டு பிரிந்து விட்டாயே, இனிமேல் வந்து என்னோடு நீ பிறக்கப் போகிறாயா? தம்பி என்று உன்னை எப்பொழுதான் நான் அழைக்கப் போகிறேன்? தம்பி என்று எப்பொழுது அழைப்பதப்பா? உனக்கு இந்த நிலை வந்து விட்டதே தம்பி, இந்த நிலை வந்து விட்டது. பிறந்தால் அந்த பாண்டவர் போல் பிறக்க வேண்டும் என்று நாம் வாழ்ந்து கொண்டிருந்தோம். இப்பொழுது தன்னந்தனியாக என்னையும் வீமனை விட்டு நீங்களெல்லாம் பிரிந்து விட்டீர்களே தம்பி. நான் என்னடா செய்வேன், என்ன செய்வேன் தம்பி பீமா? நான் கொடுத்து வைத்தது அவ்வளவுதான் அப்பா, அவ்வளவுதான். நம்முடைய தம்பி இனிமேல் எழுந்து வந்த அண்ணா என்று நம்மை அழைக்கப் போவதில்லை. தம்பி அர்ஜுனா என்று நாம் இனிமேல் அழைக்கப் போவதில்லை அப்பா. அண்ணவனுக்கு செய்ய வேண்டிய ஈமச்சடங்களை செய்து அடக்கம் செய். நாம் இருவராவது சென்று அந்த மாயவரை காண்போம் அப்பா, காண்போம். அண்ணாவுடைய பாதம் அடைய வேண்டும் தம்பி, அடைய வேண்டும்.
ஆகட்டும் அண்ணா, நம்மளுடைய அர்ஜுனனை அடக்கம் செய்து விட்டு வருகிறேன். அடக்கம் செய்தேனே அர்ஜுனனை, அடக்கம் செய்தேனே,
அடக்கம் செய்தேன் அர்ஜுனனே, அடக்கம் செய்தேன்,
அடக்கம் செய்தேன் அண்ணா அழகுள்ள அர்ஜுனனை,
அடக்கம் செய்தாரே அழகுள்ள அர்ஜுனன்,
அடக்கம் செய்தேன் அண்ணா அழகுள்ள அர்ஜுனனை,
அடக்கம் செய்தாரே அழகுள்ள அர்ஜுனன்.
அடக்கம் செய்தேனே அர்ஜுனனை, அடக்கம் செய்தேன். நம்முடைய தம்பி அர்ஜுனனை அடக்கம் செய்து விட்டேனா?
அப்படியா? நம்முடைய தம்பி அர்ஜுனனை அடக்கம் செய்து விட்டாய், நான் புறப்பட வேண்டும், அப்படித்தானே?
இந்த வனத்தில் வந்து கொண்டிருக்கும் பொழுது எல்லாரும் இறந்ததையெல்லாம் அன்னவர்கள் செய்த குற்றத்தை எல்லாம் சொல்லிக் கொண்டு வந்தீர்கள்.
ஆமா
நம்மளுடைய தம்பி அர்ஜுனன் என்ன குற்றம் செய்தான்? எதற்காக வைகுந்தம் வர முடியாமல் இந்த வனத்திலே இறந்து விட்டானா? விகரமாக சொல்ல வேண்டும் அண்ணா.
தம்பி வீமா, நம்முடைய தம்பி அர்ஜுனன் ஏனன்னா இறந்தான், அவன் என்ன குறையை செய்திருப்பான், என்ன குற்றங்களை செய்திருப்பான் என்று கேட்கிறாய், அப்படித்தானே?
உண்மைதான் அண்ணா.
சொல்கிறேன் கேளப்பா, சொல்கிறேன்.
ஆகட்டும் அண்ணா.
கட்டழக பொட்டழக தம்பி காவலனே போர்வீமா,
கட்டழகா கொட்டழகா தம்பி காவலனே தோல்விமா.
ஆனா விட்டழகோ தொட்டழகோ நல்ல வீரமுள்ள பருவத்தில்
கொட்டழகா கொட்டாவியாய் வீரமுள்ள பாரதத்தில்
ஆனா
பார்த்த என்ன பத்தாவியாய் பயவரா
ரோஜமணி வாசாமி மாயம் பெருமொழிகள் இருக்கும் போதே
மோசமணி
மேலிருந்த தம்பி கோழையவன் மேலிருந்தார்,
போராடியாள்
கோழையவன் மேலிருந்த தம்பி குற்றமாக சேர்ந்தார். தம்பி, 18ஆம் நாள் போர் நடந்தது அல்லவா?
அண்ணா
அந்த போர்க்களத்திலே நாம் ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய தம்பி அர்ஜுனனுக்கு நம்முடைய மாமன் மாயவர் தேரோட்டியாக தேரிலே அமர்ந்து தேரை ஓட்டி சென்றார்.
நடந்தது உண்மைதான்.
அப்பொழுது தேரிலே மேலே நின்று சண்டை செய்தார் அர்ஜுனன்.
ஆமா,
தேரில் கீழ் அமர்ந்து தேர் ஓட்டினார் நம்முடைய மாயவர்.
உண்மைதான்.
அப்பொழுது சண்டை செய்ய பொழுது நம்முடைய தம்பி அர்ஜுனன் கால்களாகப்பட்டது நம்முடைய மாமன் சிரசு மேல் பட்டதப்பா.
அப்படியா?
எட்டி உதைச்ச உடனே அன்னவன் என்ன நினைத்தார் தெரியுமா? மாயவர் புன்சிரிப்பாக சிரித்துக் கொண்டே தேரை ஓட்டினார்.
நம்முடைய அர்ஜுனன் பாதம் சிரசு மேல் பட்டவுடனே நம்முடைய மாமன் சிரித்துக் கொண்டே தேரோட்டினார் என்று தெரிவிக்கின்றார்.
உண்மைதான் அப்பா, உண்மைதான்.
அதன் பிறகு என்ன நடந்ததுன்னா?
அப்பொழுது அந்த போர்க்களத்தில் நாம் ஜெயித்து விட்டோம் என்று நாம் இறங்கி எல்லாம் சந்தோஷமாக வந்தோம் அல்லவா?
உண்மைதான்.
அப்பொழுது நம்முடைய மாமன் தலைமேல் நம்முடைய பாதங்கள் பட்டு விட்டதே, அன்னவரிடம் மன்னிப்பு கேட்டு பிறகு செல்லலாம் என்று நினைக்கவில்லை. இவை நினைக்காமல் இறங்கி வந்து விட்டான்.
அர்ஜுனன் அப்படியா
அதனால் தான் அன்னவன் இறந்த காரணம் என்று சொல்கிறேன், வேறு ஒன்றுமில்லை.
என்ன தெரிவிக்கின்றார்? நம்மளுடைய மாமன் சிரசு மேல் பாதம் பட்டதனாலே அன்னவர் இறங்கி வந்து மன்னிப்பு கேட்காமல் வந்த குற்றம்தான் இந்த வனத்திலே வந்தவுடனே அர்ஜுனன் இறந்து விட்டார் என்று தெரிவிக்கின்றார்.
உண்மைதான் அப்பா, உண்மைதான்.
அதனால் தான் யார் மீதிலாவது கால் பட்டால் அன்னவர்களை தொட்டு வணங்கி மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று தெரிவிக்கின்றார்.
தம்பி, ஊரிலேயோ நாட்டிலேயோ நான் நடக்கும் பொழுது பெரியவரோ சிறியவரோ யாரோ இருந்தாலும் பரவாயில்லை, நாம் நடந்து செல்லும் பொழுது நம்மை அறியாமல் நம்முடைய காலாகப்பட்டது அவர் மீது பட்டால் உடனே தொட்டு கும்பிட்டு அன்னவரை வணங்கி செல்ல வேண்டும். அப்படி சென்றால் தெரியாமல் கால் பட்டுவிட்டது என்று அவருடைய மனத்திலே பாரத்தை வைக்க மாட்டார்கள். நாம் மன்னிப்பு கேட்காமல் சென்றால் இவனுக்கு எவ்வளவு திமிராக இருக்கிறான், எட்டி உதைத்து விட்டு செல்கிறான், இவன் வருங்காலத்தில் விளங்க மாட்டார்கள் என்று அவர்கள் சாபத்தை கொடுத்தால் அந்த சாபம் நிச்சயமாக நமக்கு வந்து சேரும் என்று சொல்கிறேன், வேறு ஒன்றுமில்லை.
ஆகட்டும் அண்ணா, புறப்படும்.